நீங்கள் அமாவாசையில் ஒரு விதையை நட்டு பாருங்க, பௌர்ணமியில் ஒரு விதையை நட்டு பாருங்க, அந்த ரெண்டு செடியும் வர்ற அந்த ஊட்டம் வீரியம் எது அது வளர்ச்சி வேகம் அப்படின்றது பாருங்க. பிரதமை திதியில் பிறக்கிற எல்லாருக்குமே வந்துட்டு திருமண வாழ்க்கை இடர்பாடு முதல் விஷயம். ரெண்டாவது தொழில். இவர்கள் பிரதமை திதியில் பிறந்தவர்கள் அடிஷ்னலாக ஒரு விஷயமும் சொல்லிடுறேன், லைஃப் பார்ட்னர், அதாவது மனைவியை வந்து தொழில் பார்ட்னராக சேர்த்துக்கூடாது, ரெண்டு பேர் சேர்ந்து தொழில் செய்யக்கூடாது. பௌர்ணமி திதியில் பிறக்கிறவங்களுக்கு வந்து திதி சூன்ய பாதிப்பு வராது. அப்போ திதி சூன்ய பாதிப்புனா அந்த பன்னிரெண்டு கட்டத்திலுமே எந்த ஒரு கட்டமும் அவர்களுக்கு அஃபெக்ட் ஆகாது. தயிர் சாதத்தில் எள்ளு போட்டிங்கன்னா அதை போல ஒரு தோஷம் பாவம் உங்களுக்கு உங்கள் வம்சத்துக்கு அவ்வளோ ஒரு தோஷம் வரும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒரு வீட்டுல ஒரு குழந்தை பௌர்ணமி அன்னைக்கு பிறந்துட்டாலே போதும்பா, அந்த வீடே ஒளிமயமாயிடும், குடும்பமே பிரகாசமா இருக்கும், குழந்தை வாழ்க்கை அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், ஆஹா ஓஹோன்னுலாம் சொல்றாங்களே. உண்மையாவே பௌர்ணமி அன்னைக்கு பிறந்த குழந்தைகள் நிலை என்ன? அவங்களுடைய வாழ்க்கை அவ்வளவு சுபிக்ஷம் கிடைக்குமா? அப்படி கிடைக்கணும்னா அந்த திதியில என்ன அவ்வளவு குறிப்பிட்ட சிறப்பம்சம்? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே எடுத்துரைப்பதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம். ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பிரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. வணக்கம் மேம்.
சார், பொதுவாகவே பௌர்ணமி அப்படிங்கும் போதே மனதில் வந்து ஒரு வெளிச்சம், ஒரு சந்தோஷம் தெரியுது இல்லைங்களா? ஆனா குறிப்பா பௌர்ணமி அன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்தாக்கா அந்த குழந்தையோட குழந்தையோடைய வாழ்க்கையில வந்து வெற்றிக்கு மேல வெற்றி தான் வருமே தவிர வேற எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் அவங்கள அண்டாது அப்படின்னு சொல்றாங்களே, இது உண்மைதானா?
நிச்சயமான உண்மை மேம். அதை ரெண்டு விஷயமா பார்க்கணும். அதாவது பௌர்ணமியில் வந்துட்டு எல்லா பௌர்ணமியில் பிறந்தாலுமே அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இல்லை. ஒரு ரெண்டு பௌர்ணமியில் பிறக்கும் பொழுது அவர்களுக்கு கொஞ்சம் போராட்டமான வாழ்க்கையும் திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் இடர்பாடுகளையும் கொடுக்குது. அது எந்த ரெண்டு பௌர்ணமி அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் பௌர்ணமி அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முழு நிலவு, அதாவது சந்திர பகவான் நல்ல பலம் பெற்ற ஒரு காலகட்டம். குறிப்பாக பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பௌர்ணமியிலிருந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் முன்னாலேயும் ரெண்டு நாள் மூணு நாள் பின்னாலும் பார்த்தீங்கன்னா அந்த நேத்திரம் ஜீவன் சொல்லுவாங்க, பூமியில் சக்தி உள்ள காலகட்டம்னு பேர். நேத்திரம் என்றால் கண், ஒளி, ஒளி அப்படின்ட்டு பேர், அதாவது அந்த நிலவு வெளிச்சம். அடுத்து ஜீவன் என்றால் பூமியில் வந்து சக்தி இருக்கிறது. ஒரு பயிரை நடணும்னா கூட வந்து பஞ்சாங்கம் வந்து விவசாயத்திற்காக உருவாக்கப்பட்டது. ஒவ்வொரு ஊரிலுமே வந்து பஞ்சாங்கம் ஒரு பார்ப்ப ஒருவர் இருப்பார். அவர்கிட்ட போயிட்டு நம்ம என்னைக்கு வந்துட்டு பயிர் நடணும்னு கேட்டுட்டு வந்து நடுவாங்க. அவர் என்ன பார்ப்பார்னா நேத்திரம் ஜீவன் உள்ள நாளாக பார்த்து குறித்து கொடுப்பாரு. இன்னைக்கு வந்து அமாவாசை நல்ல நாள்னு சொல்லிட்டு நிறைய பேர் அமாவாசையில் போயிட்டு பயிர் நட்டுட்டு இருக்காங்க. அந்த பயிர் வந்து அவ்வளோ செழிப்பாக வராது. ஏன்னா பூமியிலே சக்தி இல்லை. ஒரு பயிரை வச்சுன்னா அது நல்லா பிடிக்கணும். ஒரு விதையை நட்டால் நல்லா ஊட்டமாக வரணும். எல்லா விதையும் முளைக்குது, அது முளைக்கிற அந்த வீரியம் எப்படி இருக்குன்றதான் பார்க்கணும். அப்போ பூமியில சக்தி உள்ள நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பௌர்ணமிக்கு ரெண்டு நாள் மூணு நாள் முன்னாலேயும் மூணு நாள் பின்னாலேயும் பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஏழு நாள் பார்த்தீங்கன்னா பூமியில் வந்து நல்லா சக்தியான ஒரு பூமியில் நிலத்தில் வந்து சக்தி இருக்கும். அந்த டைமில் வைக்கிற ஒரு பயிர் வந்து நல்ல ஊட்டமாக வந்து நல்ல வீரியத்தோட நல்ல ஒரு அந்த விளை பொருளை கொடுக்கும். அதே போல் ஒரு விதையை நட்டாலே அது நல்லா வர்ற அந்த ஊட்டத்தை பாருங்கள். நீங்கள் அமாவாசையில் ஒரு விதையை நட்டு பாருங்கள், பௌர்ணமியில் ஒரு விதையை நட்டு பாருங்கள், அந்த ரெண்டு செடியும் வர்ற அந்த ஊட்டம் வீரியம் எது அது வளர்ச்சி வேகம் அப்படின்றது பாருங்கள். அப்படின்னு பார்க்கும்போது பௌர்ணமி டைம் அப்படின்றது வந்து பௌர்ணமியில் பிறப்பவர்களுக்கு திதி சூன்ய பாதிப்பில்லை. அது என்ன சார் திதி சூன்ய பாதிப்பு? ஒரு சில திதிகளுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒரு திதி சொல்கிறேன், பிரதமை திதி. பிரதமை திதியில் ஒரு குழந்தை பிறக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த பிரதமை திதி பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு அடுத்த நாளும் பிரதமைன்னு சொல்லுவோம், பௌர்ணமிக்கு அடுத்த நாளும் பிரதமைன்னு சொல்லுவோம். இந்த பௌர்ணமி திதியில் அடுத்த நாள் வர்ற அந்த பிரதமை திதி, இதில் ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது ரெண்டு வீடு வந்து திதி சூன்யத்தில் மாட்டும். ஒன்று துலாம், இதை வந்து காலபுருஷனுக்கு ஏழாம் இடம் என்று சொல்வோம். ரெண்டாவது மகரம், இதை காலபுருஷனுக்கு அதாவது மேசத்திலிருந்து எண்ணும்போது பத்தாவது வீடாக குறிப்பிடப்படும். அப்ப இந்த பிரதமை திதியில் பிறக்கிற எல்லாருக்குமே வந்துட்டு திருமண வாழ்க்கை இடர்பாடு முதல் விஷயம். ரெண்டாவது தொழில். இவர்கள் பிரதமை திதியில் பிறந்தவர்கள் அடிஷ்னலாக ஒரு விஷயமும் சொல்லிடுறேன், லைஃப் பார்ட்னர் அதாவது மனைவியை வந்து தொழில் பார்ட்னராக சேர்த்துக்கூடாது, ரெண்டு பேர் சேர்ந்து தொழில் செய்யக்கூடாது. அப்போ ஒன்று இவர்கள் பிரிவதற்கான வாய்ப்பு அதிகம், அல்லது தொழில் வந்து லாஸில் போயிடும். ஸோ அப்போ இந்த மாதிரி பௌர்ணமி திதியில் பிறக்கிறவங்களுக்கு வந்து திதி சூன்ய பாதிப்பு வராது. அப்போ திதி சூன்ய பாதிப்புனா அந்த பன்னிரெண்டு கட்டத்திலுமே எந்த ஒரு கட்டமும் அவர்களுக்கு அஃபெக்ட் ஆகாது. ஏதாவது ஒரு கட்டம் அஃபெக்ட் ஆகுது திதி சூன்யத்தில், எந்த ஒரு திதியில் பிறந்தாலுமே திதி சூன்யம் உண்டு. அமாவாசையிலையும் பௌர்ணமியிலையும் பிறப்பவர்களுக்கு திதி சூன்ய பாதிப்பு கிடையாது. ஏனென்றால் எந்த கட்டமும் வந்து திதி சூன்யத்தில் பாதிப்பு மாட்டாது. அப்போ சூன்யத்தில் மாட்டலன்னும் போது எந்த ஒரு பாவம் மாட்டலனாலே அப்போ அவர்களுக்கு பன்னெண்டு பாவமே நல்லா இருக்குன்றதானே அர்த்தம். அப்போ லக்னமே திதி சூன்யத்தில் மாட்டிடுதுன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கை முழுவதும் போராட்டத்தில் இருக்கணும். ரெண்டாம் இடம் திதி சூன்யத்தில் மாட்டிடுதுன்னு வச்சுக்கோங்க, அவர்களுக்கு குடும்பம் அமையலை, இந்த வருமானம் வரல அப்படின்ற ஒரு பாதிப்பை கொடுக்கும். மூணாம் இடம் திதி சூன்யத்தில் பாதிப்பு, அவர்களுக்கு வந்து ஒரு தைரியம் வராது. எந்த ஒரு விஷயத்திலையும் வந்து முன்னால் போய் தட்டி கேட்குற இல்லை தன்னுடைய உரிமையை தட்டி கேட்க அவர்கள் தயங்குவார்கள். அப்போ அந்த அதே போல் நாலாம் இடம் சுகஸ்தானம், தாய் ஸ்தானம்னு பேர். தாயோட அரவணைப்பு அன்பு கிடைக்காது, தாயே எதிரியாக குழந்தைக்கு மாறுவாங்க. வந்து இப்போ சொல்லுவாங்க, சார் எங்கள் அம்மா தான் சார் எனக்கு மொதல் எதிரி சார், நான் வாழக்கூடாது சார், எங்கள் அண்ணனை நல்லா வாழ வைக்கிறேன் சார், என்ன வாழ விட மாட்டேங்கிறேன் சார். அப்போ திதி சூன்யத்தில் நாலாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கு, தாயோட அன்பு கிடைக்காது. அப்போது பௌர்ணமியில் ஒருத்தர் பிறக்கும்பொழுது அவர்களுக்கு எந்த ஒரு பாவமும் திதி சூன்யத்தில் பார்க்கல. அப்போ பன்னிரெண்டு கட்டமும் நல்லா இருக்குது, அவர்களுக்கு வாழ்க்கையில் அனைத்து ஏற்றங்களும் கிடைக்கும். லக்னம் நல்லா இருக்குது, ரெண்டாம் இடம் குடும்பம் நல்லா இருக்குது, வருமானம் நல்லா இருக்குது, தைரியம் நல்லா இருக்குது, தாயோட அன்பு கிடைக்குது, சொத்து கிடைக்குது, என்ன அவங்களுக்கு கவலை, குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் கிடைக்குது, திருமண வாழ்க்கை நல்லா இருக்குது, தொழில் நல்லா இருக்குது, வருமானம் நல்லா இருக்குது, நல்ல தூக்கம் வருகிறது மனிதனுக்கு. பன்னிரெண்டாம் இடம் அயன சயனம் போகஸ்தானம், நல்ல தூக்கம். அப்போ அவர் வந்து நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்வார் அப்படின்னு பேர். அப்போ
சார், பௌர்ணமி திதியில பிறந்த எல்லாருக்குமே இது கிடைக்குதா?
அதுதான் ரெண்டாவது விஷயம். பௌர்ணமியில பிறந்த அனைவருக்குமே இது கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமா வந்துட்டு எல்லாருக்கும் கிடைக்கும். ஆனால் ரெண்டு பௌர்ணமியில பிறப்பவர்களுக்கு இது கொஞ்சம் இடர்பாடு. அது என்ன சார் ரெண்டு பௌர்ணமி அப்படின்னா, ஒன்று, பௌர்ணமி அப்படின்னாலே நம்ம சந்திரனை தான் முன்னால் எடுத்து பார்ப்போம். அதே போல் அமாவாசையிலையும் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் வந்துட்டு தன் சக்தியை வலிமையை இழந்திருப்பார். அப்போ சந்திரனை இங்கே வச்சு பார்க்கும்போது சந்திரன் ஆட்சி பெறும் வீடு, சந்திரன் உச்சம் பெறும் வீடு, அது ரெண்டையும் பார்க்கணும். எந்த மாசத்துல வந்து சந்திரன் உச்சம் பெறுவார் அப்படின்னு பார்க்கும்போது அந்த வைகாசி மாசத்துல வந்து சந்திரன் உச்சம் பெறுவார் அப்படின்னு பேர். ரெண்டாவது சந்திரனுடைய ஆட்சி வீடு எதுன்னு பார்க்கும்போது ஆடி, ஆடி மாசம், அதாவது கடகம், கடகம் கடக மாசம்னு சொல்லுவாங்க அல்லது ஆடி மாசம்னு சொல்லுவாங்க. இப்போ ஆடி மாசத்தில் பௌர்ணமியில் பிறக்கும் ஒரு குழந்தையும் அதே போல சந்திரன் உச்சமாகும் மாதமான, ஏன்னா அது சந்திர தோஷம்னு பேர். அந்த உச்சமாகும் போது அதனுடைய சந்திரனுக்கு வந்து அந்த ரெண்டு வீடு வந்து தோஷமாகும். ஆட்சி சொந்த வீடாக இருந்தாலும் அதில் பௌர்ணமி நாள் மட்டும் வந்து தோஷமாகும். அப்போ அந்த ரெண்டு பௌர்ணமியில் பிறக்கும் குழந்தைகள் நீங்கள் எடுத்து பாருங்க, ரொம்ப போராட்டமான ஒரு வாழ்க்கையை வாழ்வார்கள். சந்திர பகவான் வந்துட்டு அந்த ஒரு சாபம் பெறுகிறார். சாபம் பெற்று பதினஞ்சு நாள் தேய்ந்துட்டு தேஞ்சிட்டே போவார், பதினஞ்சு நாள் வளர்ந்துட்டே வருவார். அது வந்து அந்த முழுமையான சாபத்தால் அவர் சுத்தமாக தன்னுடைய முழு அழகையும் ஒளியையும் இழந்து விடுவார். ஒரு சில பூஜை முறைகளால் சிவபகவானை வழிபட்டு அதுக்கப்புறம் வந்து அதுலேருந்து சாபத்திலேருந்து விமோசனம் பெற்றாலும் அந்த சாபம் வந்து அப்படியே வேலை செஞ்சாலும் சரி, பதினஞ்சு நாள் வளர்ந்துட்டு வருவார், பதினஞ்சு நாள் தேஞ்சிட்டு போவார். அப்படின்போது இந்த ரெண்டு பௌர்ணமியில் பிறக்கிறவங்களுக்கு மட்டும், அதாவது ஆடி மாசத்தில் பௌர்ணமியில் பிறக்கிறவங்களுக்கும் வைகாசி மாசத்துல பௌர்ணமியில் பிறக்கிறவங்களுக்கு மட்டும் வாழ்க்கை கொஞ்சம் போராட்டமாக இருக்கும். இதுதான் திதி சுண்ணி இல்லைன்னு சொல்றீங்களே, பன்னெண்டு கட்டமும் நல்லா தானே இருக்கும் அப்படின்னும் போது இது சந்திர பகவானுடைய ஆட்சி வீடாக அந்த கடக மாசத்துல, அதாவது ஆடி மாசத்துல பிறக்கிறவங்களுக்கு சந்திர பகவானுடைய தோஷம் இவர்களுக்கு அந்த பௌர்ணமி நாளில் பிறக்கிறவங்களுக்கு வேலை செய்யும்.
அதனால என்ன வரும் அவங்களுக்கு வாழ்க்கையில?
அப்போ அவர்களுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தான். மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் என்ன வேணும்? ஒன்று, வேலை தொழில் நல்லா இருக்கணும். ரெண்டாவது, திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும். அப்போ இவர்களுக்கு நீங்கள் பாருங்க, ஏழாம் வீடு பார்த்தீங்கன்னா அந்த அது கடகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏழாம் இடம் வந்து சனி பகவானுடைய வீடு. அதில் பாருங்க மகரம் வரும், மகரத்தில் திருவோண நட்சத்திரமும் இருக்கும். அது சந்திர பகவானுடைய நட்சத்திரம். அதில் பிறந்தவர் பெருமாள், திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாள். அவரே வந்து கீழே வந்து பத்மாவதி தாயார் கீழே இருப்பாங்க, இவர் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காருன்னு பேர். அப்படின்னும் போது இவர்களுக்கு திருமண வாழ்க்கை ஒரு காலதாமத திருமண வாழ்க்கை, முப்பது வயசுக்கு மேலே முப்பதை கடந்து திருமணம் ஆவது ஒன்று. ரெண்டாவது, இவர்கள் சொந்த நாட்டில் இருக்கும் பொழுது கொஞ்சம் அந்த வேலை தொழில் வந்து ரொம்ப இடர்பாடுகளை சம்பா அனுபவிப்பாங்க. அப்போ இவர்கள் என்ன செய்ய வேண்டும்? வெளிநாடு போக வேண்டும். அது இடம்பெயர்தல்னு பேர். சந்திர பகவான்னாலே வந்துட்டு ரெண்டே கால் நாளைக்கு ஒரு ஒரு கட்டம் இடம்பெயர்ந்து, ஃபாஸ்ட் மூவிங் பிளானட்னு பேர். அப்படின்னும் போது இவர்கள் இடம்பெயர்ந்து வேறு மாநிலம், வேறு மாவட்டம், வேறு நாடு, இந்த மாதிரி வெளியில் இருக்கும்போது இவர்களுக்கு அது வேலை தொழில் என்பது செட் ஆகும். அப்போ இதுவும் பரிகாரமாகவே சொல்லிட்டேன். இவர்களுக்கு திருமணம் வந்து இடர்பாடு, திருமண பொருத்தம் வந்து இவர்களுக்கு கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ரெண்டாவது விஷயம், வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி மாவட்டத்தில் போய் வேலை செய்யணும்.
இவங்களுக்கு வந்து சக்தி கொடுக்கக்கூடிய ஆலயம் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
ம் இவர்களுக்கு சக்தி கொடுக்கக்கூடிய ஆலயம் என்றாலே இந்த பௌர்ணமி அப்படின்னா நிலவுன்னு நம்ம பார்த்துருக்கோம். நிலவு என்றால் நீர், சந்திரன், சந்திரனுடைய காரகத்துவங்களை எடுக்கணும், நீர். அப்போ இவங்க என்ன செய்யணும்னா நல்ல ஒரு ஐநூறு தண்ணிக்கான முந்நூறு மில்லி இருந்தாலும் சரி, ஐநூறு மில்லி இருந்தாலும் சரி வாங்கி எடுத்துகிட்டு போயிடுங்க. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் பௌர்ணமி நாளில் இருக்கிற சாதுக்களுக்கு, ஒரு சாதுவுக்கு வந்து நம்ம உணவு வழங்குறோம், இல்லை வந்து ஒரு தண்ணீர் வழங்குறோம்னா நம்ம வந்துட்டு ஒரு சிவாலயம் கட்டிய பலன் நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு சிவாலயம் கட்டுறதாக நம்ம கனவில் க கண்டு ஒரு சிவாலயம் வந்து நம்ம பூமி பூஜை போட்டோம், கட்டணும், அதை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ஏறிட்டு வருது, கலசம் வச்சு ஒரு ஒரு நல்ல நாளில் வந்து கும்பாபிஷேகம் செய்தா செய்வதாக இப்படியெல்லாம் நம்ம செய்யலான்னு உட்காந்து கனவு கண்டாலே அவர்களுடைய மொத்த தோஷமும் வந்து நிவர்த்தி ஆகும். அந்த வகையில் இவர்கள் அந்த அதுலேயும் குறிப்பாக வந்து ஒரு மூன்று ஆலயங்கள் சொல்கிறேன். ஒன்று ராமேஸ்வரம், கடல் நீர் இருக்கும், கடலுக்கு அருகில் இருக்கிறது ராமேஸ்வரம். ரெண்டாவது திருச்செந்தூர் முருகர். மூன்றாவதாக பௌர்ணமி என்றாலே திருவண்ணாமலை தான், கிரிவலம் பாதை அப்படின்றது ஒரு ஞாபகம் வரும். அப்போ இந்த மூன்று இடங்கள் நம்ம வந்து சார் காசி கூட தான் வந்து ஆற்றங்கரையில் இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லணும்னா நம்ம அவ்வளோ தூரம் போய் போயிட்டு செய்ய முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் வந்து இங்கே ராமேஸ்வரம், திருச்செந்தூர், திருவண்ணாமலை இதில் வந்துட்டு கிரிவல பாதையில் உள்ள சாதுக்களுக்கு தண்ணீர் வழங்கினால் தண்ணீர் வழங்கினால் உணவு, சந்திரனா உணவு, உணவுடன் கூடிய தண்ணீர் வழங்கினா இன்னும் பெஸ்ட்டு. உணவு பொட்டலமோ இல்லை உணவு வந்து எல்லாருக்குமே வந்து வச்சு கொடுத்து தண்ணீர் பாட்டில் ஒன்று கொடுக்கும்போது இவர்களுடைய அந்த தோஷம், சந்திர தோஷம் என்பது நிவர்த்தி ஆகிறது மேம்.
அதிலும் குறிப்பா இந்த உணவு தான் கொடுக்கணும் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு இருக்கும் இல்லைங்களா?
தயிர் சாதம் கொடுக்கலாம். ஆனால் அதில் ஒரு தவறு, மிகப்பெரிய தவறு செய்யக்கூடாது. நான் பார்த்துருக்கேன் கோயிலுங்களில் வந்துட்டு அந்த தொன்னைன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்துட்டு கப்பு வந்துச்சு க இதில் பிளாஸ்டிக்கில். ஸோ அதில் கொடுக்கும்போது அந்த தயிர் சாதத்தில் ஒரு சிலர் மிகப்பெரிய ஒரு பாவத்தை செய்கிறார்கள். அதுவும் ஜோதிடர்கள், குறிப்பாக ஜோதிடர்கள் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு தயிர் சாதத்தில் எள்ளை போட்டு கொடு, உன் karma குழஞ்சிரும். தயிர் சாதத்தில் எள்ளை போட்டு கொடுத்தாங்கன்னா ஒன்று நம்ம அதை வாங்கக்கூடாது. ரெண்டாவது, இந்த அதாவது ஒரு கடையில் கூட போயிட்டு நம்ம காசு கொடுத்து வாங்கும்போது அந்த அதிர்சதம் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து கருப்பு எள்ளை போட்டிருந்தா அதை வாங்கக்கூடாது. ஸோ அதனால் அந்த தயிர் சாதம் வழங்கலாம். தயிர் சாதத்தில் எள்ளை போட்டிங்கன்னா அதை போல் ஒரு தோஷம் பாவம் உங்களுக்கு உங்கள் வம்சத்துக்கு அவ்வளோ ஒரு தோஷம் வரும். ஸோ அப்போ தயிர் சாதத்தில் எள்ளு கலந்து நம்ம விநியோகிக்கக்கூடாது. தயிர் சாதத்தில் எள்ளு போட வேண்டாம். அதே போல் நம்ம யாராவது ஒருத்தர் போயிட்டு ஒரு பிரசாதம் கோயிலில் வாங்குறோம் அப்படின்னா கூட அதில் வந்து தயிரில் அந்த தயிர் சாதத்தில் எள்ளு கலந்துருந்தால் அதை தயவு செஞ்சு வாங்காதீங்க. அப்போ கோயில்களில் வந்து தயிர் சாதம் கொடுப்பது சந்திர பகவானுக்கு உகந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக கருதப்படுகிறது. உணவில் வந்து தயிர் சாதம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கர்ம பதிவை குறைக்கக்கூடிய ஒரு விஷயமா.
தெளிவான விளக்கங்கள் எங்களுக்காகவே பதிவு பண்ணீங்க சார், மிக்க நன்றி.
நன்றி. வாழ்க வளமுடன்.
என்னங்க, பௌர்ணமி குறித்த எவ்வளவு விளக்கங்கள் நம்ம பாலாஜி சார் நமக்காகவே பகிர்ந்துட்டார் இல்லையா? இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில வேற ஒரு அற்புதமான தலைப்போட நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.